பேச வருகிறார். ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு பாருங்க. நம்ம பேச்செல்லாம் எப்படி இருக்குது தெரியல, ஆனா ரசூலுல்லாஹ் என்ன மாதிரி பேசுனாங்கன்றது இந்த புள்ளை பேசுறதை வச்சு கேளுங்க, அந்த பயான கேளுங்க. போமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நமது அன்பு நபியை பற்றி உங்களிடம் ஒரு சில விஷயங்கள் கூற வந்துள்ளேன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெருமானாரின் பேச்சு. நமது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் தெளிவாக பேசுவார்கள். கேட்பவர்கள் நன்கு விளங்கிக் கொள்வார்கள். எவரின் பேச்சுக்கிடையிலும் நபி அவர்கள் பேச மாட்டார்கள். எவரின் பேச்சையும் தடுக்க மாட்டார்கள். எவரின் பேச்சாவது நபி அவர்களுக்கு பிடிக்கவில்லை எனில் அவரிடமிருந்து பார்வையை திருப்பிக் கொள்வார்கள், அல்லது அவர்களுக்கு அன்புடன் சொல்லி புரிய வைப்பார்கள். எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுத் தருவார்கள். நபி அவர்கள் ஒவ்வொரு பேச்சையும் கவனத்துடன் கேட்பார்கள். எவருக்கேனும் எதுவும் தேவை இருந்தால் அவர் அவசியம் என்னிடம் சொல்லட்டும். எவர் நம்மிடம் வர முடியவில்லையோ அவர்களின் நலனை வந்திருக்கும் மற்றவர்கள் சொல்லட்டும் என்று கூறுவார்கள். அரசர்களிடம் மரியாதைக்காக எழுந்து நிற்கும்படி யாரும் எனக்கு முன்னால் எழுந்து நிற்கக்கூடாது என்று உத்தரவிட்டார்கள். மேலும் யார் தனக்காக எழுந்து நிற்க வேண்டுமானால் அவர்களின் விருப்பத்தை நரகத்தில் தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள். நபி அவர்கள் தமக்கு பிரியமானவர்கள் வருவதை கண்டால் பிரியத்தின் காரணமாக தாங்களே எழுந்து நின்று அவர்களை வரவேற்று அவர்களின் நெற்றியில் முத்தமிடுவார்கள். நபி அவர்களின் குழந்தை பருவத்தில் பால் புகட்டிய தாயார் ஹலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தபோது எழுந்து நின்று அவர்களை வரவேற்று அவர்களின் நெற்றியில் முத்தமிட்டார்கள். மேலும் அன்னாரின் அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தபோது எழுந்து நின்று அவர்களின் நெற்றியில் முத்தமிட்டார்கள். நபி அவர்களுக்கு தமக்கு முன்னால் யாரை பற்றியும் குறை கூட கூடாது என சஹாபாக்களுக்கு அறிவித்திருந்தார்கள். மேலும் இதில் ஏழை செல்வந்தர் எவரின் மீதும் எந்த தவறான எண்ணமும் இல்லாமல் நான் உலகை விட்டு செல்ல விரும்புகிறேன் என்று கூறுவார்கள். பேசும்போது இஸ்லாமிய ஒழுக்கத்தை கவனத்தில் கொண்டு பேசுவார்கள். பிறருக்கும் அதனை வலியுறுத்துவார்கள். இதில் ஏழை செல்வந்தர் அனைவரையும் சமமாகவே பாவிப்பார்கள். ஒரு தடவை நபி அவர்கள் சமூகத்தில் ஒரு பெரிய மனிதரை பார்த்தார்கள். அவர்களுக்கு தும்பல் வந்த போது அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என கூறவில்லை. பிறகு அங்கிருந்து ஒரு ஏழை மனிதருக்கு தும்பல் வந்தது. அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என கூறினதுக்கு நபி அவர்கள் யர்ஹமுக்குமுல்லாஹ் என கூறி அல்லாஹ் உமக்கு அருள் புரிவானாக என பதில் கூறினார்கள். அதை கண்ட பெரிய மனிதர் தாங்கள் ஏன் எனக்கு அருள் வேண்டி துவா செய்யவில்லையே என வருத்தப்பட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள், எனவேதான் நான் அவருக்கு துவா செய்தேன் என பதில் அளித்தார்கள். எனவே நபி அவர்களின் சுன்னத்தை பேணி நடப்பதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.
ஆமீன் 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 ஆமீன்.
வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் பேசுனாங்க பாருங்க. எப்படிங்க? என்னம்மா வாங்கிட்டு பாபா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பேசினாங்க, எப்படிலாம் வாழ்ந்தாங்க என்பதற்கு இது நம்ம கிட்ட இருக்கிற இவ்வளவு விஷயங்கள் நாம் என்ன செய்யறோம், தவற விடுறோம். எப்படி பேசணும்? ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அவங்கள பார்க்கறது இல்லை, அவங்கள கேவலமாக பார்க்கறது, அவங்கள திட்டுறது, அசிங்க அசிங்கமான வார்த்தையால் அவங்கள பேசுறது, இப்படிலாம் ரசூலா பேசவே இல்லை. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த எல்லா தவறுகளும் செய்திருக்கிறோம். இனிமேல் என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி செய்யாம ரசூலுல்லாஹ் எப்படி நமக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்ம இன்ஷா அல்லாஹ் கடைபிடிப்போம்.